மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். ஸோ டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் இன்னைக்கு 1 and 2, February 1 and 2 ஓடதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எப்பவும் போல உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள் பார்த்துட்டு உள்ளே போயிடலாம். உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொன்னோர் பாரின் பின். பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்து கொண்டவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவார்கள். ஸோ அதாவது என்னன்னா, பசியை பொறுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாரும் வந்து மதிச்சு போற்றுவாங்க. ஆனா அவங்கள விடவே அதிகமான மரியாதை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வந்து தீங்கு செஞ்சாலும் அதை வந்து நம்ம பொறுத்துக்கிறோம் இல்லைங்களா, அப்படி பொறுத்துக்கிறவங்களுக்கு தான் வந்து உலகத்திலேயே முதல் மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கும். பசியில இருந்து பசியெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு உண்ணாம விரதம் இருக்கிறவங்களுக்கு கூட அடுத்த மரியாதைங்கிறத அடுத்த நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிறத ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டடியில சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Samman Sanjeevani app, சம்மன் சஞ்சீவினி செயலி. ஸோ இதை வந்து இந்த சம்மன் சஞ்சீவினி ஆப்பை வந்து லான்ச் பண்ணது எந்த கவர்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரியானா கவர்மெண்ட். ஸோ ஹரியானால தான் இந்த ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா மகிழா இவம் கிஷோரி சம்மன் யோஜனா. ஸோ அதாவது ஒரு மகிழா இவம் கிஷோரி சம்மன் யோஜனா. ஸோ இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸை ட்ராக் பண்ணுறதுக்காக தான் மெயின் வந்து இந்த ஆப்பையே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது இதுக்கு கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கன்வாடி அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது பால்வாடி, அது மூலமா வந்து என்ன பண்றாங்கன்னா 10ல இருந்து ஒரு 45 வயசு வரைக்கும் இருக்கிற பெண்களுக்கு நாப்கின் அப்படிங்கிறது வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நாப்கின் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து அதை வந்து பர்ச்சேஸ் பண்றது, டிஸ்ட்ரிபியூட் பண்றது, அதோட பெனிஃபிஷியரி டேட்டா, இது எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து ரெகுலராக ட்ராக் பண்ணி மந்த்லி வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறது தான் வந்து இந்த ஆப்போட மெயின் மோட்டிவே. ஸோ அதாவது மக்கள் வந்து பயனுறுற வகையில வந்து இதை வந்து நம்ம கொண்டு போகணும். அதை வந்து சும்மா கொண்டு போகாம மாசம் மாசம் ட்ராக் பண்ணி உண்மையாவே எவ்வளோ பேர் வந்து இதனால வந்து பயனடைகிறாங்க, இன்னும் நம்ம எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம்னு ரொம்ப எஃபோர்ட் போட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சம்மன் சஞ்சீவினி ஆப் அப்படிங்கிறது இந்த ஸ்கீமோட பெனிஃபிஷியரியை வந்து பெனிஃபிட்ஸ் எவ்வளோ எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுங்கிறத ட்ராக் பண்றதுக்காக தான். எந்த கவர்மெண்டால லான்ச் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா ஹரியானா.
அடுத்தது Article 44, விதி 44. ஸோ நமக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல, இந்திய அரசியல் அமைப்புல பகுதி 3ல, அதாவது பார்ட் 4, பகுதி 4. ஸோ பகுதி 4ல நம்ம டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போங்களா, directive principles of state policies அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுல வந்து ஆர்டிகல் வந்து கிட்டத்தட்ட வந்து 36ல இருந்து 51 வரைக்கும் வந்து கவர் ஆகுது. ஸோ அதாவது 36ல இருந்து 51 வரைக்கும் இந்த பார்ட் 4 பகுதி 4க்கு கீழே வந்து கவர் ஆகுது. இந்த பார்ட் 4 என்ன அப்படின்னா directive principles of state policies அப்படின்னு சொல்லுவோம், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். அதுல Article 44 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது பொது சிவில் சட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த directive principles of state policies அப்படிங்கிறது வந்து இது வந்து நம்ம கோர்ட்டுக்கு போய் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்டையும் வந்து நம்ம வலுக்கட்டாயமா வந்து ஃபாலோ பண்ண வைக்க முடியாது. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி தான், ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஃபாலோ பண்றனா பண்ணலாம், இல்லைன்னா வந்து விட்டுறலாம் இல்லைங்களா. ஸோ அப்படி இந்த Article 44 அடாப்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டேட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா உத்தரகாண்ட் தான். உத்தரகாண்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த Article 44 uniform civil code பொது சிவில் சட்டத்தை வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட் உத்தரகாண்ட் தான். ஸோ இப்போ இது வந்து நமக்கு ரொம்ப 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 important. First state in India to adopt UCC. இந்தியாவின் முதல் மாநிலமா வந்து உத்தரகாண்ட் அப்படிங்கிறது வந்து இருக்குது. எதுக்கு அப்படின்னா பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்திய முதல் மாநிலம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா National martyr's day, தேசிய தியாகிகள் நாள். ஸோ இது நம்ம எப்போ செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Jan 30 அன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்றோம். அதாவது இந்தியாவில் ஃப்ரீடம்காக வந்து நிறையா பேர் வந்து ஃபைட் பண்ணி வந்து இறந்துருப்பாங்க இல்லைங்களா, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட ஞாபகமா அவங்க எல்லாரையும் கொண்டாடுறதுக்காக தான் இந்த நாள் அப்படிங்கிறது வந்து செலிப்ரேட் பண்ணப்படுது. ஸோ இது வந்து எப்போனா நம்மளோட காந்தி இருக்காரு இல்லைங்களா, நம்மளோட தேசத்தந்தை மகாத்மா காந்தி, அவர் வந்து 1948ல இந்த டேல வந்து கொலை செய்யப்பட்டிருப்பாரு. ஸோ துப்பாக்கியால வந்து சுடப்பட்டிருக்கும். ஸோ அவர் வந்து இறந்த அன்னைக்கு வந்து அவர் நம்மளோட தேசத்தோட தந்தைங்கிறதுனால இந்தியாவுக்கான விடுதலைக்கான முன்னெடுப்பு அப்படிங்கிறது காந்தியால வைக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த டேவையே வந்து நம்ம தேசிய தியாகிகள் தினமா வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்தியால National martyr's day அப்படிங்கிறது வந்து எப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்னா Jan 30. இதுவே நம்ம இதுக்கு முன்னாடி போன வீடியோ லாஸ்ட் வீடியோல நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னா தமிழ் லாங்குவேஜ் மேட்டர் டேஸ் அப்படின்னு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ அது எதுக்காகனா 1939ல வந்து ஹிந்திக்கு எதிராக வந்து ஒரு சில போராட்டம் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும். அதுல வந்து இறந்தவங்களோட ஞாபகமா வந்து அந்த டேவை நம்ம தமிழ்நாடு லெவல்ல வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இது வந்து இந்தியா லெவல்ல நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த இடத்துல தமிழ் மொழிக்காகவும் தமிழுக்காகவும் போராடி உயிரிழந்தவங்கள்ல ஒரு சில முக்கியமான நபர் மட்டும் பார்க்கலாம். தமிழ்நாடு அப்படின்னு வந்து பேர் மாத்தணும் அப்படின்னு ஒரு 76 டேஸ் வந்து கண்டினியூஸா வந்து சாப்பிடாம உண்ணாம வந்து உணவு உண்ணாம வந்து இருந்தாரு. ஸோ அப்படியே வந்து ஒருத்தர் வந்து இறந்திருப்பாரு. அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சங்கரலிங்கனார். ஸோ இவர் வந்து தமிழ்நாடுன்னு வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு வந்து பேர் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்தது நம்மளுடைய தலைநகரான சென்னை. ஸோ அதை வந்து ஆந்திராவோட வந்து கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது அதுக்காக வந்து நிறைய ஃபைட் பண்ணி அதை வந்து திருப்பியும் நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து மாத்தி கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மபொசி, அதாவது ம.பொ. சிவஞானம். நம்மளுடைய சென்னை வந்து என்னைக்கோ வந்து ஆந்திராவோட போயிருக்க வேண்டியது, பட் அது எல்லாத்தையும் தடுத்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கே வந்து வர வச்சது யாரு அப்படின்னா நம்மளுடைய ம.பொ. சிவஞானம் தான். அடுத்தது குமரி மாவட்டம். குமரி மாவட்டத்தை கேரளாவோட வந்து மெர்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ அதையெல்லாம் எதிர்த்து போராடி திருப்பியும் நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து மீட்டு கொடுத்தது யாரு அப்படின்னா மார்ஷல் நேசமணி. ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு சில முக்கியமான நபர்கள். ஸோ சங்கரலிங்கனார் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு 76 நாள் கிட்ட வந்து சாப்பிடாமையே இருந்து தமிழ்நாட்டுக்கு பேர் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ணியிருந்திருப்பாரு. இதுவே வந்து மபொசி என்ன பண்ணியிருக்காருன்னா நம்மளோட சென்னை வந்து ஆந்திராவுக்கு போக ட்ரை பண்ணப்போ நம்மளோட சென்னை வந்து திருப்பி நம்ம தமிழ்நாட்டுக்கே திருப்பி கொடுத்தவர். மார்ஷல் நேசமணி குமரி மாவட்டம் கேரளாவோட போக ட்ரை பண்ணும்போது, கேரளாவோட மர்ஜ் பண்ணிக்க ட்ரை பண்ணும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தி திருப்பியும் நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து கொடுத்தவர். ஸோ இவங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ். அடுத்தது New ramsar sites, ராம்சார் தளங்கள். ஸோ நம்ம வெட்லேண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில இருந்து இப்போ இந்தியாவில் வந்து ஒரு 4 வெட்லேண்ட் அப்படிங்கிறது வந்து ராம்சார் சைட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம். ஃபர்ஸ்ட் 2 பிளேஸுமே வந்து ராமநாதபுரத்தில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பிளேஸ் தான். ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரக்கோட்டை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்த்தங்கால். ஸோ அப்போ நமக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 4 ராம்சார் சைட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இப்போ மொத்தமாக வந்து அந்த 4ஐயும் சேர்த்து எவ்வளவு ராம்சார் சைட்ஸ் இருக்குது அப்படின்னா 89 ராம்சார் சைட்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் 85 இருந்துச்சு, இப்போ அது கூட ஒரு 4 ஆட் பண்ணிட்டாங்க, 89 வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ண 4 எதுனா ஃபர்ஸ்ட் 2 தமிழ்நாட்டில இருந்து ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் வந்து சக்கரைக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து தேர்த்தங்கால். அடுத்து ரிமைனிங் இருக்கிற 2 வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து பண்ணது. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கெச்சியோபல்ரி.
இது எந்த ஸ்டேட் அப்படின்னா சிக்கிம். சிக்கிம் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கெச்சியோபல்ரி. அதுக்கப்புறம் வந்து உத்வா லேக், அதாவது உத்வா ஏரி. இது வந்து எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல இருக்குது. ஸோ ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய உத்வா லேக். இந்த நாளை தான் வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ராம்சார் சைட்டா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மொத்தமா வந்து இந்தியால 89 ராம்சார் சைட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து எத்தனை ராம்சார் சைட்ஸ் அப்படிங்கிறது இருக்குதுன்னா கிட்டத்தட்ட 20 அப்படிங்கிறது வந்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே அதிக ராம்சார் சைட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் எது அப்படின்னு கேட்டோம்னா அது நம்மளோட தமிழ்நாடு தான். ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு அடுத்ததா யார் இருக்கிறாங்க அப்படின்னா யூபி, உத்தரப்பிரதேசம் வந்து இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் கிட்ட எவ்வளவு இருக்குது அப்படின்னா 10 வந்து இருக்குது. அவங்க 10 ராம்சார் சைட்ஸ் வச்சிருக்காங்க, நம்ம 20 வந்து வச்சிருக்கோம். ஸோ அடுத்தது Article 21. ஸோ Article 21 அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து Article 21 ரிலேட்டடாகவே வந்து ஒன்று டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதாவது right to use the clean toilets, அதாவது சுத்தமான கழிவறைகளை பயன்படுத்துறதுக்கு மனிதனுக்கு வந்து உரிமை இருக்கு. அது வந்து Article 21க்கு கீழே வந்து வருது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கருணை கொலை இருக்கு இல்லைங்களா? கருணை கொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அது ரிலேட்டடாக வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கும், முதல்லயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த இயர்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது வந்து ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இது எதுக்காக இந்த கருணை கொலை ரிலேட்டடா வந்து ஜட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, கண்ணியத்துடன் இறக்கும் உரிமை அப்படிங்கிறது வந்து எல்லா மனுஷனுக்குமே இருக்குது. அதாவது right to die with dignity, அது வந்து Article 21க்கு கீழே தான் வந்து கவர் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ ஆர்டிகல் ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை வாழ்வுரிமைகள் அனைத்துமே, மூச்சு விடுறதுக்கான உரிமை, உயிர் வாழ்றதுக்கான உரிமை, உணவுகள் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உரிமையுமே நம்ம பேசிக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா விஷயமுமே Article 21க்கு கீழே தான் வந்து கவர் ஆகும். ஸோ அப்போ நார்மலா வந்து ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா, ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தீராத நோய் வந்து வந்துருச்சு, அவங்க இதுக்கப்புறம் வந்து ரெக்கவரி ஆகி வர்றதுக்கான சான்சஸ் கம்மி. So no hope of recovery அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டோ, அல்லது சுத்தமா சுயநினைவே இல்லாம இதுக்கப்புறம் வலியை மட்டுமே அனுபவிச்சு இறக்கக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒரு பேஷண்ட்டோ, ஸோ அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்கள வந்து நம்ம கருணை கொலை அப்படிங்கிறது வந்து பண்ணலாம், தப்பில்லை. ஸோ அது எதுக்காக அப்படின்னா அவங்க வந்து கடைசி காலத்துல அவங்க அந்த மாதிரி வலி அனுபவிச்சு சாகணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க.
ஸோ இந்த Article 21 அப்படிங்கிறது வந்து நமக்கு எங்க கவர் ஆகுது அப்படின்னா பார்ட் 3, இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய பார்ட் 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் இருக்கு இல்லைங்களா? அதாவது ஆர்டிகல் வந்து 12 to 35 வரைக்கும் வந்து இருக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள். அதுல ஒன்னான 21க்கு கீழே தான் வந்து இந்த right to die with dignity, கண்ணியத்துடன் இறக்கும் உரிமை அப்படிங்கிறது வந்து கவர் ஆகுது. ஸோ நமக்கு வந்து 2023ல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து Article 21க்கு கீழே கவர் ஆகுது. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து கண்ணியத்தோட இருக்கிற உரிமை அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்னன்னா இதை வந்து ஆல்ரெடி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஆல்ரெடி கேரளால வந்து இந்த விஷயத்த வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, கருணை கொலை அப்படிங்கிறது ஒரு விஷயத்த. இப்போ ரீசெண்டா யாரும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கர்நாடகா. ஸோ கர்நாடகாலையும் வந்து இனிமேல் நம்ம இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேரளா வந்து அடாப்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ கர்நாடகாவும் இந்த விஷயத்த வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது பாருங்க, Short notes, சிறு குறிப்புகள். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி கண்டென்ட் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். அதில் கவர் பண்ணாத ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அடுத்ததுல வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முத்தமிழ் செல்வி, தமிழ்நாட்டை சேர்ந்த முத்தமிழ் செல்வி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அண்டார்டிகா மவுண்ட் வின்சன் அப்படிங்கக்கூடிய சிகரத்துல ஏறி சாதனை படிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த முத்தமிழ் செல்வி அப்படிங்கிற பொண்ணு ஒரு சாதனை படிச்சிருக்காங்க. என்னன்னா அண்டார்டிகால இருக்கக்கூடிய மவுண்ட் வின்சன் அப்படிங்கக்கூடிய சிகரத்துல ஏறி சாதனை படிச்சிருக்காங்க. அடுத்தது இந்தியாவுடைய பெஸ்ட் யூனிவர்சிட்டி, இந்தியாவுடைய சிறந்த பல்கலைக்கழகமா எதை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா டெல்லியில இருக்கக்கூடிய ஐஐடி. அதுதான் வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய சிறந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கடலூர் இருக்கு இல்லைங்களா, கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மருங்கூர் அப்படிங்கிற பகுதியில வந்து அகழாய்வு நடந்துச்சு. ஸோ அதுல வந்து ஒரு இரும்பு கத்தி அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மருங்கூர் அப்படிங்கிற பகுதியில ஒரு அகழாய்வு நடந்துச்சு. அங்க வந்து ஒரு இரும்பு கத்தி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது மூலமா என்ன வந்து கன்க்ளூட் பண்ணிருக்காங்கன்னா, அந்த காலத்துல இருந்து அந்த காலத்திலேயே, அதாவது தொல் தமிழர்கள் வந்து அவங்களோட நாகரிகத்திலேயே வந்து இரும்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பிளஸ் வந்து அந்த இரும்பை வந்து ஒரு கத்தியா வடிவமைச்சு அதை வெட்டுறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப அந்த இரும்போட பயன்பாடுகள் அனைத்துமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இஸ்ரோ, நம்மளுடைய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சக்சஸ்ஃபுல்லி அவங்களோட 100வது ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா GSLV F-15 மூலமா எந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா NVS-02 அப்படிங்கிற சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ GSLV F-15 அப்படிங்கிற ராக்கெட் மூலமா NVS-02 அப்படிங்கிற சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம இஸ்ரோவோட 100 சேட்டலைட், 100வது சேட்டலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எங்கிருந்து வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டால இருக்கக்கூடிய சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் இருக்கு இல்லைங்களா, அதாவது சதீஷ் தவான் விண்வெளி மையம் ஸ்ரீஹரிகோட்டால, அங்கிருந்து தான் வந்து லான்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. அடுத்தது நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து கண்டினியூஸா 8வது முறையா நிதிநிலை அறிக்கை தாக்கல் அப்படிங்கிறது வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து 8 வருஷம் 8 டைம் வந்து நிதிநிலை அறிக்கை வந்து தாக்கல் செஞ்ச ஒரு நிதியமைச்சர் அப்படிங்கிற பெருமை வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து போய் சேரும். ஸோ கண்டினியூஸா 8th time வந்து ஃபினான்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ண ஃபினான்ஸ் மினிஸ்டர் யாரு அப்படின்னா நிர்மலா சீதாராமன். ஸோ பட்ஜெட் பற்றி என்னென்ன பிளான்லாம் இருக்குது, அதோட ஃபியூச்சர்ஸ் என்ன, அதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. ஒன்ஸ் வந்து நம்ம பார்த்ததெல்லாம் ரிவைஸ் பண்ணிடலாம். Samman Sanjeevani app. So Samman Sanjeevani செயலி அப்படிங்கிறது வந்து யார் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஹரியானா ஸ்டேட் வந்து லான்ச் பண்ணியிருக்கு. எதுக்காக அப்படின்னா மகிழா ஏவம் கிஷோரி சம்மன் யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலமா வந்து யார் யாரெல்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் கிடைக்குது, ஸோ அது வந்து எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு, அதோட ரேஷியோ என்ன, சக்ஸஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ, சக்ஸஸ் ரேட் எவ்வளவு, அது எல்லாமே வந்து செக் பண்ணி ட்ராக் பண்ணி அதை இன்னுமே வந்து மக்களுக்கு வந்து அழகா கொண்டு போய் சேர்க்கணும், பயனுள்ள வகையில சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. Article 44. So Article 44 அப்படிங்கிறது யூனிஃபார்ம் சிவில் கோட்னு சொல்லுவோம், பொது சிவில் சட்டம். ஸோ இந்த நம்மளோட இந்தியாவிலேயே பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்திய முதல் மாநிலமா யார் இருக்கிறாங்க, first state in India to adopt UCC யாரு அப்படின்னா அது வந்து நம்மளுடைய உத்தரகாண்ட் தான். உத்தரகாண்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது National martyr's day, தேசிய தியாகிகள் தினம். நம்ம எப்போ செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா Jan 30 அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா 1948ல Jan 30 அன்னைக்கு தான் வந்து மகாத்மா காந்தி வந்து கொலை செய்யப்பட்டிருப்பார். ஸோ அவர் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டருங்கிறனால எல்லா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸையுமே வந்து நம்ம கொண்டாடுறதுக்காக நம்ம அந்த நாளை வந்து செலக்ட் பண்ணி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. Ramsar site. So நம்மளோட இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 4 ராம்சார் சைட்ஸ் அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்காங்க. அதுல 2 நம்ம தமிழ்நாட்டில இருந்து, அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்துல சேர்த்த 2 தலங்கள் வந்து அது. ஸோ இப்போ டோட்டலா இந்தியாவில் எவ்வளோ ராம்சார் சைட்ஸ் இருக்குது அப்படின்னா 89 வந்து இருக்குது. அதுல கிட்டத்தட்ட 20 ராம்சார் சைட்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கு. அடுத்தது ஒரு 10 அப்படிங்கிறது வந்து யூபியில வந்து இருக்குது, உத்தரப்பிரதேசம்ல வந்து இருக்கு. ஸோ அப்போ ராம்சார் சைட்ஸ் அதிகமா இருக்கக்கூடியது வந்து எங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான். ஸோ நமக்கு அடுத்தது ரெண்டாவது பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னா யூபி, உத்தரப்பிரதேசம் இருக்காங்க.
Article 21 விதி 21 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு தேவையான அடிப்படை வாழ்வுரிமைகள் எல்லாமே விதி 21க்கு கீழே தான் வந்து கவர் ஆகுது. ஸோ அப்படி இப்போ ரீசெண்டாக வந்து என்ன ஒரு ஜட்மெண்ட் வந்து வந்திருந்துச்சு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து கண்ணியத்தோட இறக்கும் உரிமை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்குமே வந்து அவங்க வந்து ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்குமே வந்து right to die with dignity அப்படிங்கிற ரைட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி கருணை கொலை அப்படிங்கிறத வந்து அக்செப்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டேட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட்ல இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா கர்நாடகாவும் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது Short notes. ஸோ ஷார்ட் நோட்ஸ்ல நம்ம என்னென்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, முத்தமிழ் செல்வி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண், அவங்க வந்து அண்டார்டிகா மவுண்ட் மின்ஷன்ல வந்து ஏறி சாதனை படைச்சிருக்காங்கன்னு பார்த்திருந்தோம். அடுத்தது இந்தியாவுடைய பெஸ்ட் யூனிவர்சிட்டியா டெல்லி ஐஐடியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் இஸ்ரோ வந்து அவங்களோட 100 சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க சக்சஸ்ஃபுல்லி. அது என்ன அப்படின்னா NVS-02. எந்த ராக்கெட் யூஸ் பண்ணி அப்படின்னா GSLV F1 F-15 use பண்ணி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கண்டினியூஸாக 8th time வந்து பட்ஜெட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ண ஃபினான்ஸ் மினிஸ்டர் யாரு அப்படின்னா, நிதிநிலை அறிக்கை வந்து தாக்கல் செஞ்ச கண்டினியூஸாக 8வது முறை தாக்கல் செஞ்ச ஒரு நிதியமைச்சர் யாரு அப்படின்னா நிர்மலா சீதாராமன். ஸோ நிர்மலா சீதாராமன் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருங்கூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அகழாய்வு நடந்துச்சு. அந்த அகழாய்வுல இரும்பு கத்தி அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமா பண்டைய தமிழர்கள் வந்து இரும்பை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ இரும்போட பயன்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வீக்லி பிடிஎஃப் எல்லாமே வந்து நம்ம Impulse TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல பிடிஎஃபாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.